ஜாதிக்காய் பொடியின் முக்கிய பயன்கள். 1. செரிமான ஆரோக்கியம். ஜாதிக்காய் ஒரு சிறந்த செரிமான காரணியாக செயல்படுகிறது மற்றும் அஜீரணம் போன்ற வயிற்றுப் பிரச்சினைகளுக்கு உதவுகிறது. 2. குடல் வாயு கட்டுப்பாடு. குடல் வாயுவை கட்டுப்படுத்த, ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடியை தேனுடன் கலந்து உணவுக்குப் பிறகு சாப்பிடலாம். 3. மன அமைதி மற்றும் தூக்கம். ஜாதிக்காய் மன அழுத்தத்தை குறைத்து, உடல் தளர்ச்சி அடையச் செய்வதால் நல்ல தூக்கத்திற்கு உதவுகிறது. குறிப்பாக இரவில் பால் சேர்த்து குடிக்கும் போது இது நன்மை தரும். 4. இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பை குறைத்தல். ஜாதிக்காய் இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை குறைப்பதில் உதவக்கூடும். 5. ஆக்சிஜனேற்ற பண்புகள். இதில் உள்ள ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடல் செல்களின் சேதத்தை தடுக்கவும், வீக்கத்தை குறைக்கவும் உதவுகின்றன. 6. ஊட்டச்சத்து நன்மைகள். இதில் இரும்பு, பொட்டாசியம், கால்சியம், மாங்கனீசு, வைட்டமின் B6 போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. மற்றும் 7. பாலியல் ஆரோக்கியம். ஜாதிக்காய் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி, இனப்பெருக்க உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுவதாக ஆயுர்வேதத்தில் கருதப்படுகிறது.